நம்முடைய தேவன், தேவனோடு இருக்கிற வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனோடு இருக்கிற வாழ்க்கை.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ராஜா. வாழ்க ஆண்டவரே.
ஓ ஹல்லேலூயா, அதுதான் ஒரு மிக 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 சிறந்ததான ஒரு வாழ்க்கை.
ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஆமென் ராஜா.
தேவன் இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எது இருந்தாலும், தேவன் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும், எல்லா விதமான காரியங்கள் இருந்தாலும் அது மாயையா இருக்கிறது, அது மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென் ராஜா. ஆமென். சஞ்சலமாய் இருக்கிறது.
சூரியனுக்கு கீழே தேவன் இல்லாத வாழ்க்கை அது மாயையா இருக்கிறது, அது மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது, அது வேதனைகள் நிறைந்ததா இருக்கிறது, அது சமாதான குறைவோடு கூட இருக்கிறது.
ஆமென், ஆமென் ராஜா. மாயையாய் இருக்கிறது ஆண்டவரே. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆனால் ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கை ஒரு முழு நிறைவாக மாறிவிடுகிறது.
ஆமென் ராஜா.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போடுகிறவராக அவர் காணப்படுகிறார்.
ஆமென் ராஜா.
ஆமீன் சொல்லுவோமா?
ஆமென்.
ஆமேன். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அநாதி தேவன் என் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள்.
அவர் நித்திய புயங்களும்.